Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சுவையான காரசாரமான நண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு முக்கால் கிலோ நண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இதை வந்து நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணுங்க. இந்த மாதிரி நல்லா மை போல் அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் நண்டு குழம்பு செய்ய ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து அதுலேயும் அரை தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி பச்சை ஸ்மெல் போகாமல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வந்த உடனே இதில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டையும் ஒவ்வொரு துண்டுகளாக இதில் போட்டு நல்லா குக் பண்ண போகிறேன். இதே வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இந்த மசாலாவில் நல்லா நண்டு கொதித்த உடனே அந்த நண்டுக்கு தேவையான உப்பு காரம் எல்லாம் அந்த நண்டோட கால்கள் இறங்கி நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டு அது லேசாக குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணுங்கள். அப்படி நம்ம குக் பண்ணும்போது நல்லா மேலேயும் அடியிலையும் நல்லா மசாலா உள்ளே இறங்கி, ஏன்னா நம்ம தண்ணி வந்து ஒரு டம்ளர் தான் சேர்த்தோம், அது அரை டம்ளர் அளவு சுண்டிருச்சு. அப்போ நம்ம திக்கான மசாலாவில் தான் நம்ம நண்டு நல்லா குக் ஆகிட்டுருக்கு. அப்படி குக் ஆகிட்டு இருக்கும்போது நல்லா உப்பு காரம்லாம் நல்லா இதில் இறங்கிரும். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் இப்போ நல்லா அந்த சுண்டி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் இதில் ஊற்றி நம்ம தேவையான குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு மல்லித்தழையில மேலே தூவி உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தண்ணி தேவை அந்த இது வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. எனக்கு பதினஞ்சு நிமிஷம் வச்சு எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. நான் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்தோடனே நான் எனக்கு இறக்கிக்கிறேன். அப்போது நான் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எக்ஸ்ட்ரா கொதிக்க விட்டு அப்போது ஒரு பதினேழு நிமிஷம் நான் சிம்மில் கொதிக்க விட்டு கொஞ்சம் மல்லித்தழையிலையும் தூவி இறக்குனா எனக்கு சூப்பரான சுவையான நண்டு குழம்பு தயார். இதையும் நீங்கள் பார்த்து இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.